அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group four Tamil ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு ஐந்து ஆறிலிருந்து Test பத்தில் முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளுள் ஒருவராக கருதப்படுபவர் யார்? கீழ்கண்டவர்களில் நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளுள் ஒருவராக கருதப்படுபவர் யார்? ஆன்சர் பாருங்க, கொண்டைய ராஜு. ஆன்சர் என்ன? கொண்டைய ராஜு. அடுத்தது, ஆயக்கலைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் அறுபத்தி நான்கு வகைப்படும். நாட்காட்டி ஓவியங்களை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் பசார் பெயிண்டிங். ஆன்சர் என்ன? பசார் பெயிண்டிங். ஆழ்கடலின் அடியில் எனும் புதினத்தை எழுதியவர் யார்? Answer Jules Verne. Answer என்ன? Jules Verne. தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு என கூறும் நூல் எது? ஆன்சர் நன்னூல். ஆன்சர் என்ன? நன்னூல். கோடு உயர் திணி மணல் அகன்துறை நீக்கான் மாட ஒல் எரி மருங்கு அறிந்து ஒய்ய என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாருங்க, மருதன் இள நாகனார். ஆன்சர் என்ன? மருதன் இள நாகனார். திருவள்ளுவரின் புகழை உலகறிய செய்யும் வகையில் வள்ளுவர் கோட்டம் என்னும் கலைக்கூடம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பாருங்க, சென்னை. ஆன்சர் என்ன? சென்னை. ஓரெழுத்து ஒரு மொழிகளுள் தவறாக பொருத்தப்பட்டுள்ளதை கண்டுபிடி. எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளதுன்னு பாருங்க. ஆனா பசு, ஏ அப்படின்னா அம்பு, ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. இது எல்லாமே சரியா பொருத்தப்பட்டுள்ளது. பே அப்படிங்கிறது தவறாக உள்ளது. கலம்காரி ஓவியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பாருங்க, துணி ஓவியம். ஆன்சர் என்ன? துணி ஓவியம். எழுதினான் என்பது என்ன? ஆன்சர் பாருங்க, வினை பகாபதம். ஆன்சர் என்ன? வினை பகாபதம். மண்வாசல் எனும் கவிதை நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாருங்க, தேனரசன். ஆன்சர் என்ன? தேனரசன். ஏற பரியாகுமே எனும் தொடரில் பரி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் குதிரை. ஆன்சர் என்ன? குதிரை. கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் கோட்டு பிளஸ் ஓவியம்.
சரியானதை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, இலக்கிய வகையில சொற்கள் நான்கு வகைப்படும். கூற்று இரண்டு பார்த்தீங்கன்னா அது வந்து என்னன்னா இயற்சொல், வினை சொல், இடைச்சொல், உரி சொல். இப்ப இதுல பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே வந்து சரியா தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த வினா, மூன்றாம் தமிழ்ச்சங்கம் எங்கு நடைபெற்றது? ஆன்சர் பாருங்க, மதுரை. ஆன்சர் என்ன? மதுரை. வெள்ளை ரோஜா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தேனரசன். ஆன்சர் என்ன? தேனரசன். பாரதிதாசன் எழுதிய நூல்களுள் பொருந்தாததை தேர்ந்தெடு. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இரண்டே விடு. கண்ணை மூடிக்கிட்டோட சொல்லலாம். இது மூணும் பாரதிதாசன் எழுதிய நூல்கள். கண்ணன் பாட்டு அப்படிங்கிறது மட்டும் தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது. திருக்குறள்ல நகைச்சுவை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாருங்க, திருக்குறளில் நகைச்சுவை என்ற நூலை யார் எழுதியிருக்காங்க? ஆன்சர் பாருங்க, முனிசாமி. ஆன்சர் என்ன? முனிசாமி. பொறுத்துக. இயற்சொல் அழுவம், திரிசொல் சோறு, திசை சொல் இரக்கம், வடசொல் பெற்றம். அப்ப ஆன்சர் என்ன? B. Answer B. Pattinappalai எனும் நூலை எழுதியவர் யார்? பட்டினப்பாலை அப்படிங்கிற நூலை யார் எழுதியிருக்காங்க? ஆன்சர் பாருங்க, கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஆன்சர் என்ன? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்தது பொறுத்துக. சென்னி. சரியான ஆன்சர் வரும் என்ன சொல்லுங்க? சென்னி அப்படின்னா உச்சி, கரையும் அழைக்கும், மதலை தூண், அழுவம் கடல், உறவினீர் பெருநீர் பரப்பு. அப்ப ஆன்சர் என்ன? ஏ. பின் வருவனவற்றில் மலையை குறிக்கும் சொல். மலையை குறிக்கும் சொல் என்ன? வெற்பு. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்ன? ஆன்சர் பாருங்க, கல்வி. நம்ம நம்மளுடைய குழந்தைகள் வந்து கல்வி கற்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். அதுதான் அவங்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செல்வம். பள்ளி மறுதிறப்பு எனும் கதையை எழுதியவர் யார்? ஆன்சர் சுப்ரபாரதி மணியன். ஆன்சர் என்ன? சுப்ரபாரதி மணியன். செப்பேடு எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செப்பு பிளஸ் ஏடு. கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது நங்கூரம். ஆன்சர் என்ன? நங்கூரம். தொல்காப்பியம் கடற்பயணத்தை எவ்வாறு கூறுகிறது? என்ன வழக்கம்னு சொல்லுது? ஆன்சர் பாருங்க, முன்னீர் வழக்கம். ஆன்சர் என்ன? முன்னீர் வழக்கம். அடுத்த வினா, சரியானதை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, சுப்ரபாரதி மணியன் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியுள்ளார். கூற்று ரெண்டு, கதை சொல்லும் கலை என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். ஆன்சர் என்ன அந்த கேள்விக்கு? கூற்று ஒன்று மட்டும் சரி.
பொறுத்துக. கற்கும் முறை பிழையில்லாமல் கற்றல். கற்கும் முறைக்கு என்ன வரும்? பிழையில்லாமல் கற்றல். உயிருக்கு கண்கள் எண்ணும் எழுத்தும். விழுச்செல்வம் கல்வி. எண்ணி துணிக செயல். கரவா கரைந்துண்ணும் காகம். அப்ப ஆன்சர் என்ன? பி. Answer B. சரியானதை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, பாரதிதாசன் கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் ஆகியவற்றை படைப்பதில் வல்லவர். கூற்று ரெண்டு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியுள்ளார். கூற்று மூன்று பாருங்க, பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தியார் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்துள்ளது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரதிதாசனை பற்றி நம்ம படிச்சது தான், எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஏ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்க.